உன் பாட்டி பேரு பாட்டியோட பாட்டன் பேரு எல்லார் பேரை சொல்லுவேன் எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் சேக்கமா யார்கிட்ட போறே நான் மாட்டேன் டேய் நீ கொஞ்சம் சும்மா இரு அவனுக்கு பைத்தியம் கிட்ட புடிச்சு போச்சு என்னமோ தெரியல என்னடா அச்சவனுக்கு அவனுக்கு லார்டரி சீட்டு வلدிருக்கங்க லார்டரி சீட்டா ஐ ஆம் 50 லாக்ஸ் வனர் 15 லாசா என்ன தமில்ல சொல்லுங்க அச்சா தமில்ல நான் சொல்ல மாட்டேன் நீ சொல்லு 15 லட்சமா

வீட்டுக்குள்ள தான் வச்சிருக்கேன் வீட்டுக்குள்ள தான்டா ஆ ராஜா இந்த தேர்வேனவங்களா உங்க தகுதி தேர்வேனம் அ நே ரோட் உங்க கிட்ட அடம்பிடி பைய வாங்கி போட்டா பின்னால உதவும்டா انا வாங்குறானே போங்கடா ஏய் கொள்ளை பேரைடா எட்டஸ்ல போய் பவுண்டரோட வாங்குறோம் வர்றப்பஸ்லாம் பறஞ்சிடுவோம் டேய் பாருங்க டேய் இதுக்குள்ள பாரு போ லட்சம் வாங்குற நல்லா இதுக்குள்ள பாரு நல்லா கீழ பாரு இது கூட இல்லடி ஹே டேய் சங்கு புங்கு ஆடாத எங்கடி ஆ ஞாவ வந்துருச்சு எங்க உன் சவரப்பட்டி அதையாண்ட கேக்குற இல்ல எங்க பத்ரமா இருக்கட்ட நான் அதுக்குள்ள தான் சொறி வச்சியா இந்த தே அதுக்குள்ள தான் வச்சியா ஆமாங்க அது எங்க எங்க என்ன அந்த பட்டி ஐயோ நான் எவ்வளவு சொன்னேன்டி அட போன்றாங்க அது சனி எதுக்குன்னா ஆத்துக்குள்ள போக்க இப்படி பண்ணிட்டீங்க எனக்கு வாச்ச பொண்டாடி இப்படி வாச்ச தம்பி அப்படி எவனாவது சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான் ஒரு பொண்ண கட்டி வாங்க கூட ஐயோ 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 என்னைய தலை வச்சிருக்க பந்தல்ல பாவக்கா கூடி பண மாதிரி இனிமே என் பார்பர் ஷாப்க்கு நீ வர்றதுனா ஓ செலவுல சீப் ஆயிட்டு வரணும் திரும்ப என்ன உன்கிட்ட வேலைக்கு ஒரு பையனை சேர்க்கறதா சொன்ன அவன் வந்தா சேர்த்துக்கப்பா ஆமாண்ணே ஒரு வேலை போட்டு கொடுங்க உங்க காலுக்கு செருப்பா இருப்பேன் பின்ன கை செருப்பு போடுவாங்க இந்த ரூல் எல்லாம் பேசாத இதுக்கு முன்னால எங்க இருந்த திருப்பதி திருத்தணி பழனிலங்க அங்க என்ன பண்ணு ஸ்டெப் கட்டிங் வெட்டிக்கிட்டு அங்கே ஒரே டைப் கட்டிங் தானே அது இல்லங்க மூணு கோயிலும் மலை மேல தானே இருக்கு அங்கே போகும்போது ஸ்டெப்பில் தானே போகணும் அந்த ஸ்டெப்பில் உட்காந்து கட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஓ ஓ ஸ்டெப் கட்டிங் அப்படியா இங்க அப்படி இல்ல கொஞ்சம் மண்டையில மசூர் விட்டு வெட்டணும் இல்லன்னா உன்னை வெட்டி போடுவாங்க பழகுனா ரெண்டு மூணு நாள்ல சரியா போயிடுது இது என்ன உழவு மாடா பழகிக்கிறதுக்கு என்ன இருந்தாலும் உங்க ஆளுதானே ஓ இது நம்மளா சரி உன் குடும்பத்தை பத்தி சொல்லு எப்படிப்பட்ட குடும்பம் எங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா ஒரே வார்த்தையில சொல்லலாம்ங்க எப்படி ம் எங்க அப்பா காவேரியில குதிச்சு தண்ணிக்குள்ள மொங்கி மூணு அவர் கழிச்சு வெளியில வந்தாருங்க எங்க குடும்பத்தோட தம் எப்படிங்க எங்க அப்பா கிருஷ்ணா நதியில குதிச்சு மூணு வருஷம் ஆச்சு இன்னும் வெளியே வரல அப்ப எங்க குடும்பத்து தம் எப்படி அநேகமா கிருஷ்ணா நதி சென்னைக்கு வரும்போது அப்ப வருவார் அடேங்கப்பா அப்பவா எப்பவா இருந்தா என்னடா அப்ப வருவார் அண்ணே உங்க கடையில ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா என் வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டேன் கொடுக்குறேன் ஏன் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க முடியாத அளவுக்கு நீ ஏதாவது பண்ணிட்டு போயிடாதான் எதுவா இருந்தாலும் முன்ன கூடிய பேசிக்கிறது நல்லதுப்பா பா தொழில கத்திட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவியா கடைக்கு முன்னால மரியல் கல்லடு தெரியுது ஐயோ உண்ணாவிரதம் அது எனக்கு தெரியவே தெரியாது வர்ற கஸ்டமர் கிட்ட கைய புடிச்சு கழுத்தமிச்சு சுளுக்கு எடுத்து காசு வாங்கிட்டு ஏத்தா அப்படியே கடவப்பியா ஐயோ அது த்ரோங்க வய்ய கொஞ்சம் தள்ளி வய்ய ஏத்தா அப்படியே வெச்ச இங்க இருந்தே கத்தி எறிஞ்சு உன் தலைய எடுத்துடுவ என்னடா அந்த டிரஸ் சரி அதுக்காக வேற டிரஸ் போட்டு வந்து கீழ சிந்தற முடி எல்லாம் அள்ளி போடு

எஞ்சான் உடம்புக்கு சிறசேய பிரதானம் சிறசுக்கு மசிரே பிரதானம் சொப்பைக் கேளு நீ எதுக்கு பார்பர் சாப்புக்கு வந்த இந்த இடத்துக்கு உனக்கு என்னைய சம்பந்தம் செப் கட்டிங் டா செப்னா எப்படி கொத்த சொல்றியா அப்படியே சிமெண்ட் வச்சு பூசிரு இவர நீ எல்லாம் பார இடங்கள படுத்துங்காத அரை கிரவுண்டேடா சும்மா இருக்குன்னு பிளாட் கட்டி குடியேறிடுவாங்க டேய் இந்தரமலை வாடாங்க வாடா வாடா போடா வாங்க ாலும்ட்சியா இருந்தாலும் என் கடைக்கு வந்ததா ஆகணும் நல்லா ஒரு வெட்டினுடைய அப்புறம் தேர்தல் தேர்தல் வர வரைக்கும் ஒரு இடைத்தேர்தல் வராமலா போது நாங்க ஜெயிச்சுட்டு போறோம் இடைத்தேர்தல் எப்படியா வரும்

பெரிய டாங்கி, பீரங்கி, அனுக்குண்டு, ஏவுகணை இதெல்லாம் புளங்கற இடம் உன் கடை. ரெண்டு கத்தி ரெண்டு கத்திரிக்கோல் வச்சிட்டு போர்க் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆயுதங்கள் புளங்கற இடம் ஆயிது. இவங்க சண்டைக்கு காரணம் நீங்க தானே. நான்ண்டா காரணம் அரசியல் பேச கூடாது போடா மாட்டிட்டு நீங்க ஏன் பேசினீங்க? நான் அரசியல் அரசியில் நீங்க தானே கேட்டீங்க யார் ஜெயிப்பாங்க அண்ணா? ஓ அது அரசியலா போடா மடயா. புதர்ரேஸ் போறவங்களுக்கு கூட யார் ஜெயிப்பான்னு கேக்குறோம். சீட்டாட போறவங்களுக்கு தான் நீ ஜெயிப்பான்னு கேக்குற. அது அரசியல்ல இவங்களுக்கு நினைச்சிட்டா ஏன்டாப்பா? அண்ணா ஒரு பழமளியுக்கு தெரியுமா? என்ன? கத்தி புடிச்சவன் கையும் நிறங்கு வந்தவன் கய்யே. சும்மா இருக்காதான் அது மாதிரி உங்க வாய் என் வாய் சிறங்க வந்து நான் கத்திரி எடுத்துட்டேன் யாரை எப்படி வெட்டுவேன்னு சொல்ல முடியாது ஓடிப் போயிர்க எல்லாரும் போயிட்டாங்களே இப்ப யாருக்கு யார் செய்யறது எனக்கு நீ செய் உனக்கு நான் செய்றேன் உட்காரு அண்ணா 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 டேய் இருடா வேலைய பாருங்க இங்க மட்டும் இந்த வேளை தான் பாத்துட்டீங்க நீளு நிக்கறங்க இல்ல அது அப்புறம் வந்து

என்னது ரஜினி செய்யலா கொஞ்சம் திரும்புடா மண்டையில முடியே இல்லை இல்ல எப்படா ரஜினி செய்ய வெட்டுறது வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா எதையாவது செய்யுங்க இந்த பாரு உன கொலை தான் செய்ய போறேன் ஐயோ போடா வா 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 உட்கார் உங்களுக்கு யார் ஸ்டைல் எனக்கு எந்த ஸ்டைல் வேண்டாம் இருக்கிறத நீ வலிச்சு விடியா அண்ணே லாட்டரி டிக்கெட் டேய் வேணா போடா அண்ணே அரியானே பதினஞ்சு லட்சம் வேணா ஒன்னு வாங்கினேன் பாவம் சொல்லப்பா ஐயோ கத்தி இடத்துல பட்டிருக்கு போகுது டேய் கொண்டா இதா காசு கொடு உம் போடா ஆ சொல்லியா இருப்பா வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும்னு ஆகிப்போச்சு வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கறேன் ஏங்க என்ன அர்ஜென்ட்டாக முடி போய் லைனில் உக்காரு அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க ஓ உனக்கு முடி விட்டு நேரம் பண்ணி லைனில் நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் ஆ வெட்டி வைங்க இதை இதைத்தான் என்னடா அது தலையை கட்டி தலையை கொடுத்துட்டு போறான் இல்லை என்னடா வச்சுக்கிட்டா

Oh. Oh. Uh. That's he said. Next. Home.

ஏப்பா ராமசாமி யாருங்க நீங்க யாம் பேரா கரெக்டா சொல்லி கூப்பிடுறீங்க எனக்கு எல்லாரும் பேரும் தெரியும் ஒரு பேடி இருந்தா கூடயா உம் பத்தவையப்பா உம்

நீ வருதுல மத்த உங்களுக்கு என்ன பார்த்து வந்துருவே நான் செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல இது நீ செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுதா இந்த கதை தான் வேண்டாங்கிறது இதையெல்லாம் சுடுகாடு உட்காந்து நீ சொன்னா நான் பயந்துரு வேண்டாம் நினைக்கிறியா பேய்க்கும் மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது நான் எத்தனை பேருக்கு சேவை பண்ணி விட்டுருக்கேன் நல்லா காட்டு மூஞ்சியா என்னப்பா அது மூஞ்சி வண்டி ஓடாட்டு வச்சிருக்கேன் கத்தியை வச்சா மழை மழை வர வேண்டாமா உங்க சர்வீஸுக்கு நேரம் முடிச்சிருப்பீங்க இது மூஞ்சி இருக்கு இதுக்கு மாதிரியே சீக்கிரம் வழிபட்டு வாங்க என்ன இது வாழ்க்கையில் உனக்காண்ட எவனுக்குமே நான் சேவிங் பண்ணி விட்டது இல்ல ஆமா இல்ல காசு கொடுத்து போயாம் குழிக்குள்ள வா தரேன் குழிக்குள்ள எதுக்கு வரணும் அங்கதான் வச்சிருக்க ஒரு காலத்துல சாப்பு நடத்தினரு இப்ப மதடிக்கே வந்துட்டாரு ரயில்ல வந்த திருட்டு பொண்ணு ஏமாறலன்னா உனக்கு ஏயா இந்த கேதி பெண்ணுன்னா பேய் இறங்கும்பாங்க நான் கொஞ்சம் அதிகமாவே இறங்கிட்டேன் வேலை செய்ய விடுங்க ஐயா இந்தியாவில் புத்தி சொல்றவங்க தான் ஐயா ஜாஸ்தி உதவி செய்யறதுக்கு ஆளே இல்ல நம்ம தொழில்ல சில பேருக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தியே வராது இந்த மரத்தடி பாக்கியா வரப்பு பாலத்து கீழே இதெல்லாம் பொதுமக்களுக்கு டிசீஸ் வராது அறிவு கட்ட முண்டாம் அது நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி நக்கித்தான் குடிக்கும் வேற என்ன ஸ்டாப் போட்டா குடிக்கும் அது வாய் இருக்கிற அமைப்புக்கு அப்படித்தான் குடிக்க முடியும்

உங்க கடையை வாங்குனாரு அவர்தான் ஓ அந்த சேல பண்ணி இப்போ முன்னீஸ் ஆஹா என்னமா அலந்து முடி விட்டாருன்னு சொல்லுமா அளவுக்கு இந்த மண்டையில இருக்கு சேவிங் அப்படி ஒரு சேவிங் கண்ணத்துல சோப்பு நாக்கால மாதிரி ஒரு வா நானும் நாக்காலையே நக்கி சேவ் பண்றேன் போறோம் கடைசியா போன மாசம் நான் போன வாரம் அவ்வளவுதானே

இவ்வளவு ஊண்டு மூளை மொத்த பணத்தை பார்த்தோம்னா பைத்தியம் பிடிச்சிருச்சு ஓ உனிஸ் வருமானத்தை பாதிக்க வைக்கணுங்கிறதுக்காக இவர் பொய்யா விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நான் போய் பார்த்து வருவோம் ஏ மண்ட கண்ணாடி மூஞ்சி நல்ல ஒரு தடவை பாத்துக்க திரும்பி வரும்போது நீ இந்த மூஞ்சியோட வரவே மாட்டேன் அநேகமா இதுதான் உனக்கு கடைசி சிரிப்பா இருக்கும் நினைக்கிறேன் போயிட்டு வா ஏய் புத்திருவேன் அடிச்சிருவேன் இது வரைக்கும் நான் நாலு பேர முழுகிருக்கேன் ஏதாவது சேட்டை பண்ணுனேன் உங்க அப்பா அம்மாவுக்கு நீ மகனா இருக்க மாட்டேன் சின்ன கண்ணு சொன்னது கரெக்ட் அப்படியே இருக்கு இந்த கடைக்கு முடி வெட்டவோ சேவிங் பண்ணவோ யாரும் மறப்படாது உம் இது விஷயமா நம்ம ரெண்டு பேரும் ஊருக்குள்ள போயி எல்லாத்துக்கும் சொல்லிடுவோம் என்னாச்சு நம்ம கடைக்கு ஒரு வேலையும் காணாம் உம் எதாவது முடி வெட்டப்படாதுன்னு வேண்டிக்கிட்டாங்களா எனக்கார பயில கூட வரலையே உம் உம் ஒண்ணுமே குழியல்ல ஒண்ணு நடக்குது மறு அண்ணே அண்ணே இந்த குரல இதுக்கு முன்னெல்லாம் எங்கேயோ கேட்டுருக்கிருந்தேன் அந்த முனிசாமி இங்க கூட செல்லம்மா பேரிக்கா தலையா சொல்லுவீங்க நான் முத முத உங்க கடையில சேர்ந்தப்ப இதே பனியன் இதே ட்ராயர் இதே மூட்டையோட வந்தேன் இங்க கூட என் கடைக்கு வேலை கேட்டு வந்தீங்க நான் டிப்ளவை படிச்சவளை வச்சுட்டேன் ஞாபகம் ஞாபகம் இல்ல உங்க அக்கா நான் வாயை அக்கா நான் வச்சுக்கணுமா

என்ன குடிச்ச நாய் மாதிரி அதே பத்து பேர் கிட்ட பிச்சை எடுக்கிறது ப்ளீஸ் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ டேய் எப்போ ஒரே மாதிரி இருக்குடா இவ லெவலுக்கு எல்லாம் இத செய்றாங்க ஐ அம் சாரி எங்கடா சாரு ஓ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா தமிழ்ல மனுஷங்கன்னு அர்த்தம் இப்ப நான் உதைச்சது தமிழ் இல்ல ஹிந்தில ஆமா கடை என்னாச்சு பல மாசமா வாடகை கட்ட முடியாம வீட்டுக்கார திரும்பி எடுத்துட்டாருனே உங்க அக்கா பொண்ணு என்னானா தீனி போட வழி இல்ல திருப்பி வீட்டுக்கு நிப்பிட்டேன் அவளுக்கு தீனி போடுறது சாதாரண விஷயமாடா தஞ்சாவூர்ல நெல்லு விளைற 50 ஏக்கர் நிலம் பஞ்சாப்ல கோதுமை விளைற நிலம் 50 ஏக்கர் கோழி பண்ண ஆட்டு பண்ண இத்தனையும் வேணுமே அவளுக்கு தீனி போட முடியாம பெத்த அப்பனே வீட்டை விட்டு ஓடிட்டானடா இவளுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணை ஏமேல ஏவி விடலாமா ஏவி விடுறதுக்கா குட்டி குட்டிச்சாத்தானா நீ எல்லாம் நான் ஏன் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு இப்போ என்ன பண்ண சொல்கிற என்ன வேலையில் சேர்த்துக்குங்கண்ணே ஐயோ வேண்டாம்ப்பா இது மரத்தடி நியூசன்ஸு பப்ளிக்கு டிசிசி வரும் இது நான் சொன்ன வார்த்தையாச்சே அதே தான் இனிமேல் சொல்ல மாட்டேன்னு என்ன வேலையை சேர்த்துக்குங்கண்ணே என்ன கண்ணே பாமா இருக்குப்பா சேர்த்துக்க கதற விடாத பேசுனா காதை வெட்டிடுவேன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா தான் தொழில் நல்லா இருக்கும்ப்பா

எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும் எதுக்கோ ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க இதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்க கூடாதா ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம் வாங்கிட்டு வரீங்களா நீ ஆட்ரு ஆட்ருக்கு கிரைண்டர் பத்தாதரா ஒரு செக் கொண்டு கொண்டு போறேன் அதுல போட்டு ஆட்டி அவர் மூஞ்சில எடுத்து பூசில நான் அப்பு லோல்லு பாருங்க சாமி லோல்லு டேய் பாத்துடா இது சிங்கப்பூர் கத்திங்கோ நீங்க தான் பாத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்

நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்கார அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு என்னடா இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கர் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதையே தான் சொல்லிட்டு இருக்கேன் நாக்கிரமா உங்க பேரு அக்கம்மா நீங்களும் பிறந்ததுல இருந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் வாட போல என்னடா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்னது கொளுத்து வேறையா செங்கல் சிமெண்ட் வச்சு பூசறதுக்கு கொஞ்சம் முளைச்சு வந்து சிறைச்சாச்சே வாடாடே டேய் கண்ணாடி இந்தாடா கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இத தூக்குறத சாமி இத கூட்டி வர ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான் ஆளுக்கு இப்படி அந்த மாரடாக்கு ஓட்டு கொண்டு போனா அந்த ஆளை எடுத்து வச்சு குடுக்க மாட்டேன்டா நீங்க நல்லவங்க குடுத்தீங்க திருட்டு ஆய்வு போகாத திருட்டு ஆய்வு தான் நடக்குது